அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் அவனுடைய கட்டளைக்கிணங்க நாம் தராவிஹனுடைய தொழுகைகளை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினம் சூரத்துல் கஹ்ஃபினுடைய இறுதி பக்கங்கள் மற்றும் மரியம் என்ற சூறாவும் தாஹா என்ற சூறாவும் அம்பியா என்ற சூறாவிலே 4 பக்கங்களும் ஓதப்பட்டிருக்கின்றன. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு ஓதிய வசனங்களில் அல்லாஹ் நிறைய சட்டங்களையும் நிறைய வரலாறுகளையும் அல்லாஹு தஆலா சொல்கிறான். குறிப்பாக மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய வரலாறு, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறும் அல்லாஹு தஆலா சொன்னான். அதே போன்று ஹிதுர் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹிதுர் அலைஹிஸ்ஸலாம் இந்த ரெண்டு நபிமார்களுக்கும் மத்தியில் நடந்த அந்த ஒரு சில நிகழ்வுகளையும் அல்லாஹ் சொன்னான். இருந்தாலும் நமக்கு தேவையான ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு வசனம் சூரத்து தாஹா. இன்றைக்கு ஓதிய அந்த தாஹா என்ற சூறாவில் அல்லாஹ் ஒரு ஆயத்தை சொல்கிறான். வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா, அல்லாஹ்விற்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது. முதலாவதாக நாம் அல்லாஹ்வினுடைய திருநாமத்தை நாம் பார்ப்போம். அதற்கு அடுத்தபடியாக அல்லாஹ்வினுடைய பண்புகளாகிய அந்த திருநாமங்களை பார்ப்போம். முதலாவது அல்லாஹ் என்ற இந்த திருநாமம். இந்த அல்லாஹ் என்ற அந்த திருநாமம் இருக்கே, இதுதான் இஸ்மு தாத்துன்னு சொல்லுவாங்க. அசல் பெயர், அல்லாஹ்வினுடைய அசல் பெயர் இஸ்மு தாத். இந்த மீதி உள்ள மற்ற பெயர்கள் ரஹ்மான் என்பதும் ரஹீம் என்பதும் கரீம் என்பதும் இந்த கஃபூர் என்பதும் சபூர் என்பதும் இந்த பெயர்கள் எல்லாம் அல்லாஹ்வினுடைய திருநாமங்கள், பண்பு பெயர்கள், அல்லாஹ்வினுடைய பண்பை குறித்து சொல்லப்படுகின்ற பெயர்கள். இந்த அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு அல்லாஹு அக்பர், இந்த அல்லாஹ் இந்த வார்த்தையை அல்லாஹ் எந்த அளவுக்கு பாதுகாத்து வச்சிருக்கான் அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்தில் யாரும் அல்லாஹ் என்ற வார்த்தையை யாரும் வைக்க முடியாது, யாருக்கும் வச்சதும் இல்லை. அல்லாஹ் குர்ஆன்லயே கேட்கிறான், ஹல் தஅலமு லஹு சமியா, இந்த பேரை யாராவது கேட்டிருக்கீங்களா அப்படின்னு அல்லாஹ்வே கேட்கிறான். யாருக்குமே அல்லாஹ்ங்கிற வார்த்தையை யாரும் பயன்படுத்தியது கிடையாது.
மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல வாழ்ந்த ஃபிரௌன் மிகப்பெரிய ஒரு கொடுங்கோலன். அவன் என்னன்னு சொன்னான்னா, நான் தான் இறைவன் சொன்னான், அன ரப்புக்குமுல் அலான்னு சொன்னான். ஆனா அவன் கூட அல்லாஹ்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தலை. தான் இறைவன் சொன்னான், ஆனா அல்லாஹ்ங்கிற வார்த்தையை அவன் சொல்லலை. அப்போ அல்லாஹ்ங்கிற வார்த்தை அல்லாஹ்விற்கு மட்டும்தான் சொந்தமானது. அதே போல ஹதீஸ்ல வரக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, லா தகூமு ஸாஅத்து ஹத்தா யுகாலு அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ். இந்த உலகத்துல அல்லாஹ் என்ற வார்த்தை சொல்லப்படும் வரை கியாமத்து நிகழாது, உலக முடிவு நாள் வராது அப்படின்னு ஹதீஸ்ல இருக்கு. அப்படின்னா என்னன்னா, இந்த உலகத்துல எப்போ அல்லாஹ் அல்லாஹ்ங்கிற வார்த்தை சொல்லப்படலையோ, அல்லாஹ் அல்லாஹ்ங்கிற வார்த்தை சொல்லக்கூடிய அளவுக்கு யார் இல்லையோ, இந்த உலகம் தேவையில்லை, இந்த உலகம் என்பது அழிந்துவிடும். அப்போ இந்த உலகம் முக்கியம், இந்த உலகம் வேணும் என்றால் அல்லாஹ் என்ற வார்த்தை, அல்லாஹ் என்ற வார்த்தை முக்கியம். இதற்கு அடுத்தபடியாக இந்த உலகத்துல அல்லாஹ் என்ற இந்த வார்த்தை இந்த உலகத்தில் எத்தனை நாடுகள் இருந்தாலும் சரி, எத்தனை மொழிகள் இருந்தாலும் சரி, எத்தனை இனத்தவர்கள் இருந்தாலும் சரி, எல்லாமே யாராக இருந்தாலும் அவங்க அவங்களுடைய பாஷையிலெல்லாம் அல்லாஹ்வை சொல்ல மாட்டாங்க. அல்லாஹ்ங்கிற வார்த்தையை சொல்லி தான் அல்லாஹ்வை சொல்லுவாங்க. கடவுளை அல்லாஹ்ங்கிற வார்த்தையை சொல்லி தான் சொல்லுவாங்க. ஆனால் மாற்று மத நண்பர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, ஒவ்வொரு ஊர்லேயும் அவங்களுடைய கடவுளுக்கு ஒவ்வொரு பேர் வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் டெல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா ராம்னு சொல்லுவாங்க, பீகார் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிருஷ்ணர் சொல்லுவாங்க, பங்களாதேஷ் எடுத்துக்கிட்டிங்கன்னா துர்காதேவி, அப்படி ஒவ்வொரு பேர்கள் சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு எந்த நாடாக இருந்தாலும் சரி, எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் அல்லாஹ் என்ற வார்த்தையை தான் நாம் பயன்படுத்துவோம். அதற்கு அடுத்தபடியாக அல்லாஹ் என்ற இந்த வார்த்தை, இந்த வார்த்தையினுடைய சிறப்பு என்னன்னு சொன்னால், குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்கிறான், இதா துக்கிர் அல்லாஹு வஜிலத் குலூபுஹும். அல்லாஹ்ங்கிற பெயரை கேட்டால் உள்ளங்கள் நடுங்கும்னு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வினுடைய பேரை கேட்டால் உள்ளங்கள்லாம் நடுங்கும், பயப்படும் சொல்கிறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னால் அந்த ஆயத்தை கூட ஓதி காட்டினோம். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாஹ்ங்கிற வார்த்தையை சொன்னாலே உள்ளங்கள் அமைதி பெறும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். ஒரு இடத்துல சொல்கிறான், அல்லாஹ்வுடைய பேரை கேட்டாலே உள்ளங்கள் நடுங்கும் அஞ்சுன்னு சொல்கிறான். இன்னொரு இடத்துல உள்ளங்கள் அமைதியாகும் சொல்கிறான். அப்போ நிலைமைக்கு தகுந்தாற்போல், ஆட்களை தகுந்தாற்போல் அல்லாஹ்ங்கிற வார்த்தையினுடைய கம்பீரம் வெளிப்படும். நம்மெல்லாம் கூட ஒரு சில நாட்களுக்கு முன்னால் தெரியும், ஒரு சில ஆண்டுகள், ஒரு 2-3 ஆண்டுகள் இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த கர்நாடகா மாநிலத்தில் ஒரு கல்லூரி மாணவி இடத்துல அந்த கல்லூரி மாணவி ஹிஜாபு போட்டாங்கங்கிறனால அந்த காவிகள் எல்லாம் தடுத்தாங்க. அப்போ அவங்க அந்த மாணவி சொன்ன வார்த்தை அல்லாஹு அக்பர். இந்த அல்லாஹ்னு சொன்ன உடனேயுமே எல்லா காவிகளும் அஞ்சு நடுங்கினார்கள். அந்த அல்லாஹ்ங்கிற வார்த்தை உலகெங்கும் என்ன செஞ்சிச்சு, உலகெங்கும் பரவிச்சு. எல்லோருக்கும் அந்த அல்லாஹ்ங்கிற வார்த்தையினுடைய மகிமை தெரிஞ்சிச்சு. கண்ணியத்திற்குரியவர்களே, அதற்கு அடுத்தபடியாக இது அல்லாஹ்வினுடைய அசல் பெயர் இஸ்முத்தாத். அல்லாஹ்னா இஸ்முத்தாத்னு சொல்லுவாங்க. இதற்கு அடுத்தபடியாக 99 பேர் இருக்கு அல்லாஹ்வுக்கு. நிறைய பேர்கள், ரஹ்மான், ரஹீம், கரீம். நீங்க குர்ஆன்ல அந்த முதல் பக்கத்துல அந்த அட்டையை திறந்து பார்த்தீங்கன்னா 99 பேர்கள் இருக்கும். இந்த 99 பேர்களும் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொந்தம். இந்த 99 பேர்களும் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொந்தம். இந்த பெயரை யாரும் நம்ம வைக்கக்கூடாது. அப்படி நாம் வைச்சோம்னா, இந்த பெயரை நம்ம வச்சோம்னா, இப்போ ரஹ்மான் என்பதாக வைக்கிறோம்னா அப்துங்கிறத நம்ம சேர்த்து வைக்கணும். அப்துர் ரஹ்மான் என்பதாக தான் வைக்கணும். கரீம்னு வைக்கிறோமா, இது அல்லாஹ்வினுடைய பண்பு பெயர். இதை நம்ம அப்துல் கரீம் என்பதாக தான் வைக்கணும். தனியாக இந்த துணை பெயர்கள் வைப்பதற்கு நாம் வைக்கக்கூடாது. இது அல்லாஹ்வினுடைய பண்புகளை குறிக்கக்கூடிய ஒரு பெயர்கள். அடுத்ததாக இந்த அல்லாஹ்வினுடைய இந்த திருநாமங்கள் இருக்கே, அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல சொல்றான். ஒவ்வொரு இடத்துலையும் அல்லாஹ் சொல்லிக்கொண்டே வரான். இந்த பெயர்களை கொண்டு ஹதீஸ்ல வரக்கூடிய ஒரு வாசகம், இந்த அஸ்மாஉல் ஹுஸ்னா, இந்த 99 பெயர்களை கொண்டு யார் இதா தஆ அஜாப, யார் துவா கேட்குறாங்களோ அவள் அல்லாஹ் பதிலளிச்சிடுறான். இந்த பெயர்களை கொண்டு யார் துவா கேட்குறாங்களோ அல்லாஹு தஆலா அவர்களுக்கு பதிலளித்து விடுகிறான் அப்படின்னு ஹதீஸ்ல நம்ம பார்க்குறோம். அதிலும் குறிப்பா இந்த அல்லாஹ்வினுடைய ஏதாச்சும் அல்லாஹ்வினுடைய அந்த தன்மையை குறிக்கக்கூடிய ஒரு பெயர், இப்போ உருவம் கொடுக்கக்கூடியவன் அப்படின்னு ஒரு அல்லாஹ்வுடைய ஒரு பெயர் இருக்கு. அந்த பெயரை நம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் அந்த பெயரை சொல்லி நாம துவா கேட்டோம்னா அல்லாஹ் குழந்தை பாக்கியங்களை தர்றான். எந்தெந்த தன்மைகளை வைத்து நாம் துவா கேட்கிறோமோ அதற்குண்டான தேவைகளை அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், அவசியம் அல்லாஹ் நிச்சயமாக தருகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல மூசா நபிட்ட ஒரு பெண்மணி வந்து கேட்குறாங்க, மூசா நபியே குழந்தை பாக்கியத்துக்காக துவா செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இல்லம்மா உனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பெண்மணி குழந்தையோட வர்றாங்க. மூசா நபிக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இந்த அம்மா குழந்தையோட வர்றாங்களே அப்படின்னு ஒரு ஆச்சரியம். அப்போ அல்லாட்ட உடனே பேசுறாங்க. மூசா நபி தான் சர்வசாதாரணமாக அல்லாட்ட பேசுவாங்களே, அல்லாட்ட பேசும்போது அல்லாஹ் சொல்றான், மூசாவே, அந்த குழந்தையினுடைய அந்த ஏட்டில், அந்த பெண்மணியினுடைய அந்த தக்தீரில், அந்த பெண்மணியினுடைய விதியில குழந்தை இல்லைன்னு தான் இருந்துச்சு. ஆனால் அந்த பெண்மணி ரஹ்மான் ரஹீம் ரஹ்மான் ரஹீம்ங்கிற பெயரை சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அந்த ரஹ்மான் ரஹீம்ங்கிற பெயர் சொன்னது அந்த விதியையே மாத்திருச்சு, அதனால நான் குழந்தை பாக்கியத்தை கொடுத்துட்டேன்னு அல்லாஹ் சொன்னான். அப்போ அவனுடைய பண்புகளுடைய பெயர்களை வைத்து நாம் துஆ கேட்கும் பொழுது அல்லாஹ் நிச்சயமாக ஏற்றுக்கொள்கிறான். அதே மாதிரி இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவுக்கு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்றாங்க, ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, யார் இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவை மரணம் இடுகிறாரோ, ஒரு அரபி வார்த்தையை சொல்லுவாங்க, அந்த அரபி வார்த்தைக்கு பலவிதமான அர்த்தங்கள் தர்றாங்க. மரணம் இடுறவங்க அதை கவனமாக ஓதுகிறவர்கள், அதை சரியாக ஓதினவர்கள், மரணம் செய்தவர்கள், இவர்களெல்லாம் தஹலல் ஜன்னா, சொர்க்கத்திலே நுழைந்து விடுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் ஒரு அற்புதமான ஒரு துஆ கபூலாகக்கூடிய வார்த்தைகள் தான் இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா. அதாவது இஸ்முல் ஆலம் சொல்லுவாங்க, இஸ்முல் ஆலம்னு சில வார்த்தைகள் இருக்கு. அந்த இஸ்முல் ஆலம்ங்கிற வார்த்தைகளை நம்ம துஆல கேட்டு துஆ கேட்டோம்னா அல்லாஹு தாலா கபூலாக்கி விடுகிறான். அந்த இஸ்முல் ஆலம்ங்கிற வார்த்தையில உள்ளது தான் அல்லாஹ் என்ற வார்த்தை. அதற்கு அடுத்தபடியாக இன்னும் சில வார்த்தைகள் சொல்றாங்க. ஹய்யுன் கையூம், நித்திய நிலையுள்ளவனே, ஹய்யுன் கையூம், இந்த வார்த்தையும் இஸ்முல் ஆலம்ல கட்டுப்பட்ட ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வைத்து நம்ம துஆ செஞ்சோம்னா நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். நம்மெல்லாம் அல்லாஹ்ட்ட நம்முடைய தேவைகளுக்காக அல்லாஹ்ட்ட கையேந்தி கேட்கிற துஆ இது போன்ற வார்த்தைகளை அஸ்மால் ஹுஸ்னாவை சொல்லி கேட்டால் அல்லாஹ் நிச்சயம் கபூலாக்கி விடுவான். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்திருக்கிற அந்த அற்புதமான ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி அல்லாஹ்விடம் நாம் கேட்போம். அல்லாஹ் நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ் என்ற வார்த்தையும் அஸ்மாவுல் ஹுஸ்னா வார்த்தையினுடைய மகிமைகளையும் உணர்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.